வணக்கம். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போங்க. எதையும் சாதிக்கக்கூடிய திறமை வளரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுதுங்க. எதை வேணாலும் சாதிச்சிருவோம்ப்பா நான், நீ எதை கொடுத்தாலும் நான் சாதிச்சு எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி நினைத்த காரியத்தை ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு வல்லமையும் அமையக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நல்ல ஒரு ஆதாயமும் அவர்களுடைய நட்பு வட்டாரமும் உங்களுக்கு ஒரு நட்பாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையுதுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் அதை நல்ல முறையில் முடித்து நல்ல ஒரு பாதைக்கு அதை நீங்கள் கொண்டு செல்வீங்க. அதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையுதுங்க இந்த மாதம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே எந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தாலும் அது இந்த மாதத்தில் சரியாகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்வை அமைத்து கொடுக்கும். பிள்ளைகளால் நல்ல மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையுதுங்க. உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். தொழில் வியாபாரத்தில் சுமாரான சுமூகமான நல்ல முறையில் நடந்து முடிஞ்சாலும் அதன் வருமானம் சுமாராகவும் நல்லபடியாகவும் இருக்கக்கூடிய ஒரு மாதம். வீண் அலைச்சலும் மனக்கசப்புகளும் ஏற்படும். அந்த எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் அதை don't care அப்படின்னு விட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் தேவை. மருத்துவர்கள் ஆலோசனைப்படி நல்ல மருந்துகளை எடுத்து இயற்கை உணவுகள், அதாவது ரொம்ப ஆரோக்கியமான உணவுகளை எடுத்து உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த மாதத்தில் உடல் உபாதைகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர்த்து கொள்ள உடல் நலனில் அக்கறை தேவை. காஸ்ட்லியான பொருள்ஸ், ஃபோனு, மொபைலு, வாட்சு, இல்லை ரிங்கு எதுவாக இருந்தாலும் பத்திரமா வச்சுக்கங்க. பயணங்களின் போது ஏதாவது மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கே எந்த பொருள் கொண்டு போனாலும் அதை திருப்பி கையில் வச்சுக்கிட்டோமான்றதை பார்த்துக்கிட்டு அப்புறம் அந்த இடத்துலேருந்து கிளம்புறது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் தேவை. உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு நீங்கள் மாரியம்மனை வழிபட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலையும் நல்ல முன்னேற்ற பாதையும் அம்மன் வழிவகுத்து கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.